செங்கல்பட்டு மாவட்டம் பொத்தேரி அருகே அமைந்துள்ள SRM குழுமத்தில் பாரிவேந்தர் நீர்வாழ் வளாகத்தில் பல்வேறு வயதில் சிறுவர்கள் மற்றும் குழந்தைகள் நீச்சல் பயிற்சி பெற்று வருகின்றனர். அந்த வகையில் ரேவதி என்பவரின் 6 வயது மகள் தாரணி 2 மாத பயிற்சியின் அடிப்படையில் இன்றைய தினம் உலக இருதய தினத்தை முன்னிட்டு 10 மீட்டர் உயரத்திலிருந்து 15 அடி ஆழமுள்ள நீச்சல் குளத்தில் மேலேருந்து குதித்து நீந்தி உலக சாதனை படைத்துள்ளார். இதனை Noble Book of World Record என்கிற அமைப்பு பதிவு செய்து உலக சாதனைக்கான விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்த விருதினை Noble Book of World Record இயக்குனர் ஹேமலதா வழங்கினார். இந்த நிகழ்வு SRM Parivendhar நீர்வாழ் உலகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் SRM குழுமத்தின் பதிவாளர் பொன்னுசாமி மற்றும் SRM குழுமத்தின் விளையாட்டுத்துறை இயக்குனர் மோகனகிருஷ்ணன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு உலக சாதனை படைத்த சிறுமிக்கு மெடல் அணிவித்து தங்களது பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டனர். மேலும் இந்த நிகழ்வில் நீச்சல் பயிற்சியாளர் சத்யா வீரமணி மற்றும் குழந்தையின் உறவினர்கள் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.
Come here.
Danny, bye. Bye, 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 bye.
நம்மளுடைய இருதயத்திற்கு எவ்வளோ பலமும் பலவீனமும் நிறைஞ்சிருக்கு அப்படின்னு வந்து உலகத்துக்கு இன்னைக்கு எல்லாரும் மெடிக்கல் சைட்ல இருந்து மற்ற சைட்ல இருந்து எடுத்து காட்டிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு உடற்பயிற்சி மூலமா நம்முடைய இருதயம், ஆனா இங்க வேர்ல்ட் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு 10 மீட்டர் ஹைட்ல இருந்து 16 அடி உயரத்துல இருக்கிற ஸ்விம்மிங் பூல்ல 6 வயசுல இருந்து ஸ்பெஷல் சைல்ட் தாரணி எல்லாருக்கும் ஒரு முன்னுதாரணமா நின்னு இன்னைக்கு ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் படைச்சிருக்காங்க.
சார் இங்க பாருங்க.
சார் அப்படியே இங்க பாருங்க சார்.
இந்த உலக சாதனையை வருகை தந்து மீடியா மற்றும் பெற்றோர்கள், பயிற்சியாளர் அனைவருக்கும் SRM.